சைவ சமயத்தின் தலைமை பீடமாகவும் பூமிக்குரிய ஸ்தலமாக விளங்கும் திருவாரூர் ஸ்ரீ தியாகராஜ சுவாமி ஆலயம் தொன்மை சிறப்பு வாய்ந்த ஆலயம். இவ்வாலயத்தின் பங்குனி உத்திர பெருவிழா கடந்த 15ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. இவ்விழாவின் சிறப்பு நிகழ்வாக வரும் 7ஆம் தேதி ஆழி தேரோட்டம் காலை வடம் பிடிக்கப்படுகிறது. இத்தேரோட்டத்தை ஒட்டி கடந்த ஒரு மாத காலமாக 96 அடி உயரம் 76 அடி அகலம் கொண்ட பிரம்மாண்டமான தேர் கட்டுமானம் இரவு பகலாக நடைபெற்று வருகிறது. மேலும் தேரை அலங்கரிக்கப்படும் குதிரை, யாழி முதலான பொம்மைகள் கலை நயத்துடன் உருவாக்கப்பட்டு வருகிறது. இந்து சமய அறநிலையத்துறை கட்டுப்பாட்டில் உள்ள இவ்வாலயத்தின் பிரம்மாண்டமான ஆழி தேரின் கட்டுமான பணி மற்றும் தேரோட்டத்திற்கான அனைத்து செலவுகளையும் திருப்புகழூர் வேளாக்குறிச்சி ஆதீனத்தின் நிர்வாகத்தின் கீழ் உள்ள அபிஷேக கட்டளை அன்னதான கட்டளை நிதியிலிருந்து ரூபாய் 36 லட்சம் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. இதன்படி திருப்புகழூர் வேளாக்குறிச்சி ஆதீனம் ஸ்ரீலஸ்ரீ சத்யஞான மகாதேவ தேசிக பரமாச்சாரிய சுவாமிகள் தேர் கட்டுமான பணி மற்றும் தேரோட்டத்திற்கான அனைத்து முன்னேற்பாடுகளையும் ஆலய நிர்வாக அதிகாரி கவியரசு முன்னிலையில் ஆய்வு செய்தார். பின்னர் இது குறித்து செய்தியாளர்களிடம் பேசிய வேளாக்குறிச்சி ஆதீனம் ஸ்ரீலஸ்ரீ சத்யஞான மகாதேவ தேசிக பரமாச்சாரிய சுவாமிகள், தொடர்ந்து எங்களது ஆதீனத்தின் மூலம் இவ்வாலய ஆழி தேரோட்டத்திற்கான நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு வருவதாகவும் புதிய தொழில்நுட்ப உதவியோடு ஆழி தேரோட்டம் நடைபெறுவதாகவும் ஆழித்தேர் உள்ளிட்ட 5 தேர்களின் கட்டுமான செலவு, தேரோட்ட செலவு, திருவிழா அன்னதான செலவு முதலான தேரோட்டத்திற்கான அனைத்து செலவுகளையும் மேற்கொள்ள ஏதுவாக அபிஷேக கட்டளை மற்றும் அன்னதான கட்டளை நிதியிலிருந்து ரூபாய் 36 லட்சம் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. ஆலயத்தின் அனைத்து விழாக்களும் சிறப்பாக நடைபெற எங்களது ஆதீனம் உறுதுணையாக இருக்கும் என்றார்.
விழாவில் ஆழித்தேரோட்டம் என்பது மிகவும் சிறப்பு முக்கியத்துவம் வாய்ந்த ஒன்றாகும். இந்த ஆழித்தேரானது முன்னை பழமைக்கு பழமையாய் பின்னை புதுமைக்கும் புதுமையாய் பல்வேறு அழகிய சிற்ப வேலைப்பாடுகளுடன் பழமையான வடிவமைப்பில் புதுமையான தொழில்நுட்பத்தோடு சக்கரம் மற்றும் அச்சு இவைகளெல்லாம் கோர்க்கப்பட்டு புதிய தொழில்நுட்பத்தை கொண்டு மிக அற்புதமாக ஆண்டுதோறும் தேரோட்ட விழா நடத்தப்பட்டு வருகிறது. நமது வேளாக்குறிச்சி ஆதீன சார்பில் அபிஷேக கட்டளை அன்னதான கட்டளை நிதியிலிருந்து வழக்கம் போல் இவ்வாண்டும் 36 லட்சம் ரூபாய் 5 தேர்களின் கட்டுமான செலவு, தேரோட்ட செலவு, திருவிழா அன்னதான செலவு முதலான தேர் தொடர்பான அனைத்து செலவினங்களையும் ஏற்று இவ்வாண்டும் செய்து வருகின்றோம். அறநிலையத்துறை அரசு உயர் அலுவலர்கள் வழிகாட்டுதலின்படியும் நமது திருக்கோயில் செயல் அலுவலரின் முழு ஈடுபாட்டோடும் வெகு சிறப்பாக இந்த தேர் கட்டுமான பணிகள் சாஸ்திர முறைப்படியும் நிலையான உறுதித்தன்மையோடும் கட்டப்பட்டு வருவது மகிழ்ச்சியை தருகிறது. ஊர் கூடி தேரெழு என்பதற்கு ஏற்ப பல்லாற்றாலும் இந்த தமிழகம் மட்டுமின்றி பிற மாநிலங்களிலிருந்தும் இந்த தேர் திருவிழாவிற்கு ஆவலாக பக்த கோடி பெருமக்களும் பொதுமக்களும் கலந்து கொண்டு சிறப்பித்து வருவது போல் இவ்வாண்டும் தேர் திருவிழாவிற்கு வடம்பட வாரீர், வடம் பிடிக்க வாரீர் என அன்புடன் அழைக்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.
ஓகே.
ஓகேங்க.